மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதியாக 6000 ரூபாய் ரேஷன் கடைகள் மூலமாக ரொக்கமாக நாளை முதல் வழங்கப்படுகிறது. இதற்கான டோக்கன் ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் வீடு வீடாகச் சென்று வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது ரேஷன் கடை மூலமாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும் டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. சர்க்கரை கார்டு வைத்திருப்போர், அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்படாத நிலையில் அவர்களும் வெள்ள நிவாரணம் பெறுவதற்கான விண்ணப்ப படிவம் வெளியாகியுள்ளது. அதில் பாதிக்கப்பட்ட வீட்டின் வகை, பாதிப்பின் விவரம், வீட்டில் தண்ணீர் புகுந்து துணிகள், பாத்திரங்கள் பாதிக்கப்பட்டதா, ஆதார் எண், வங்கி எண் உள்ளிட்ட 11 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. துணிகள், உடைமைகள் பாதிக்கப்பட்டுள்ளதை குடும்பத் தலைவர் உறுதியளித்து கையொப்பமிட வேண்டும் என்றும் விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகளை அணுகி இந்த படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து கொடுத்தால் அதில் உள்ள தகவல்கள் உண்மைதானா என்பதை அரசு அதிகாரிகள் வீட்டிற்கு வந்து ஆய்வு செய்வார்கள். ஆய்விற்கு வரும் அரசு ஊழியர்களிடம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுது ஏற்பட்டு அதனை சரி செய்திருந்தால் அதற்கான ரசீது மற்றும் புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு அரசு வழங்கும் 6000 ரூபாய் நிவாரண உதவித்தொகை வங்கி கணக்கு மூலம் கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.